ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் சுபின் ஃப்ரெடி, உங்கள் இன்ஜினியர், சென்னையிலேருந்து பேசுகிறேன், SPVA infrastructure. நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்கலன்னா வந்து ஒரு கம்பியை வந்து நம்ம கடையில் வாங்கும்போது வந்து அது வந்து 8 mm இருக்கலாம், 10 mm, 12 mm, 16 mm, என்ன டயா வேணாலும் இருக்கலாம். அதோட வந்து 1 மீட்டர் லென்த்தோட ராடோட வெயிட் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதோட ஃபார்முலா என்ன, அப்புறம் 1 மீட்டர் ராடோட வெயிட்டை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் லென்த் ராடுக்கு வந்து வெயிட் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை பற்றி வந்து நமக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதோட ஃபார்முலா எப்படி, 1 மீட்டர் ராடோட வெயிட் எவ்வளோ வந்து, அப்புறம் வந்து 12 மீட்டருக்கு வந்து அதை எப்படி கன்வெர்ட் பண்ணுறது, அதை பற்றி வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து கடையில் வந்து ஒரு கம்பியை வந்து வாங்க போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அது 8 mm டயா வாங்கலாம், 10 mm வாங்கலாம், 12 mm, 16 mm, 20 mm, whatever it is, என்ன சைஸ் வேணாலும் வாங்கலாம். ஸோ அந்த சைஸ் ஆஃப் எம்எம் டயா வந்து பாரை வந்து கடையில் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம எக்ஸாம்பிள் வந்து ஒரு 500 கிலோ வாங்குவோம், இல்லை ஒரு 1000 கிலோ வாங்குவோம். அப்படி வாங்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெய் மிஷினில் வச்சு எடை போட்டு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து நம்பர் ஆஃப் ராடை வந்து கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்கன்னு வைப்போம். ஸோ இது டெக்னிக்கல் பீப்புளும் எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஓனர்ஸ் வந்து இண்டிவிஜுவலாகவே வீடு கட்டுறவங்க இருக்கிறாங்க. ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் வந்து இருக்கலாம், இல்லை மேஸ்திரிகளாக இருக்கலாம், அவங்களும் வந்து வீடு எடுத்து வந்து இண்டிவிஜுவலாக கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணி கொடுத்தவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல் தகவலாக இருக்கும். ஒரு கம்பியை வந்து நம்ம ஒரு இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு 8 mm கம்பி நம்ம ஒரு 500 கிலோ வாங்குறோம், இல்லை ஒரு 1000 கிலோ வாங்குறோம்னாச்சு, அவங்க வந்து நம்பர் ஆஃப் ராடை வந்து இவ்வளோன்னு சொல்லி கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ அதோட வெயிட்டை வந்து வெய் மிட்ஜனில் வந்து போட்டு நம்ம செக் பண்ணி கொடுத்தா வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து ப்ரூவ் பண்ணலாம். சப்போஸ் வெய் மிட்ஜன் இல்லாத இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கொடுக்கக்கூடிய அந்த ராடு வந்து நம்பர் ஆஃப் ராடை வச்சு நமக்கு வந்து கண்டுபிடிக்கிற வந்து எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் ராடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 mmக்கு இவ்வளோ வெயிட்டுன்னு இருக்குது, 10 mmக்கு 1 மீட்டர் ராடுக்கு இவ்வளோ வெயிட்டுன்னு இருக்குது, 12 mm ராடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 மீட்டருக்கு இவ்வளோ வெயிட்டுன்னு இருக்குது, 16 mmக்கு 1 மீட்டர் ராடுக்கு இவ்வளோ வெயிட்டுன்னு இருக்குது. ஸோ அப்படி வந்து என்னென்ன சைஸில் வேரியேஷன் ஆஃப் ராட் இருக்குதோ அந்தந்த சைஸ் வந்து ராடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீட்டருக்கு வந்து கட்டிங்லேருந்து சாரி ஒரு ஒரு மீட்டருக்கு வந்து ஒரு வெயிட் வந்து நமக்கு வந்து ஸ்டாண்டர்ட் வெயிட் இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது வந்து 1 மீட்டரோட லென்த் ஆஃப் ராடு வந்து எவ்வளோ மீட்ரு, இதை பற்றி வந்து நமக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ வந்து அந்த வெயிட் ஆஃப் ராடை கண்டுபிடிக்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா வந்து D square by divided by 162. டிங்கிறது tie of பார், அதாவது டயாங்கிற வந்து பார்த்தோன்னா 8 mm, 10 mm, 12 mm, 16 mm, 20 mm அப்படி சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த 20 mm அப்படிங்கிறத வந்து அந்த டை ஆஃப் பார் வந்து பார்த்தீங்கன்னா அதோட டயா அந்த இப்போ ராடு வந்து இது எக்ஸாம்பிள் 8 mm ராடுனா வந்து அந்த ராடோட சுத்தளவு, அந்த சுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டயான்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து D square divided by 162, D square divided by 162. இதுதான் வந்து இந்த வந்து ஸ்டீலோட வெயிட்டை வந்து கண்டுபிடிக்கக்கூடிய வந்து ஃபார்முலா. ஓகேவா? இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 8 mm வச்சுக்கோங்களேன். 8 mm வந்து பார்த்தீங்கன்னா டி ஸ்கொயர், டிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா D square dia 8 into 8 divided by 162. இந்த வந்து வந்து சப்ஸ்டியூட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 0.395, 0.395 kg per Metre, kg per metre. அதாவது D square 162, D square divide by 162, அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டரோட லென்த்து வந்து ராடு வந்து பார்த்தீங்கன்னா 0.395 வந்து 8 mm டயா வந்து ராடு வந்து நமக்கு வந்து வெயிட் இருக்குது. அப்படி இருக்கிற வந்து பட்சத்தில் வந்து பார்க்கும்போது வந்து 8 mm, 10, 12, 16, 20, 25 நம்ம ஒவ்வொரு வேரியேஷன் ஆஃப் டயா ஆஃப் ராடை வந்து நம்ம வந்து அந்த ஃபார்முலா அந்த சப்ஸ்டியூட் பண்ணி வந்து நம்ம வந்து போட்டுருக்கிறோம். இப்போ 8 mm வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் ராடுக்கு வந்து 0.395. ஒரு ஃபுல் அந்த ராடு எவ்வளோ மீட்டர் இருக்கும்? 12 மீட்டர் இருக்கும். ஸோ 12 மீட்ரு இன்ட்டு 0.395னு போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா 4.74 kg ஒரு ஃபுல் அந்த ராடு, ரைட்டா இல்லையா? இப்போ 10 mm rod, 10 mm rod வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டரோட ராடு எவ்வளோ இருக்குது? 0.617 kg per metre. அதோட 12 மீட்டரோட இருந்து ராடு வந்து 0.617 இன்ட்டு 12 மீட்டர் போடும்போது வந்து 7.407 metre kg per metre, kg per full அந்த ராடு 12 மீட்டர், ஓகேவா? அப்புறம் 12 mm ராடு, 12 mm ராடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டரோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 0.888 kg. ஒரு மீட்டரோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 0.888 kg. 12 மீட்டருக்கு நம்ம அது போடும்போது 12 மீட்டர் இன்ட்டு 0.888, அப்படி போடும்போது 10.66 kg. ஒரு ஃபுல் அந்த ராடு எவ்வளோ? 12 மீட்டரு இன்ட்டு வந்து இந்த 0.888 போடும்போது எவ்வளோ வருது? 10.66 kg வந்து பார்த்தீங்கன்னா 12 mm ராடு கிடைக்குது. 16 mm ராடு ஒரு மீட்டரோட லென்த் எவ்வளோ? 1.58 kg ஒரு மீட்டரோட வெயிட்டு. 12 மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் அந்த ராடு, அந்த ஃபுல் அந்த ராடு வந்து இன்ட்டு 1.58 kg போடும்போது வந்து 18.96 kg வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் அந்த ராடு. அப்புறம் 20 mm, 20 mm வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டரோட வெயிட் எவ்வளோ வருது? 2.469. இது வந்து ஒரு மீட்டரோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 2.469 வந்து கேஜி. அதை 12 மீட்டர் போடும்போது இன்ட்டு 12 மீட்டர் போடும்போது 29.62 kg வந்து ஒரு ஃபுல் அந்த ராடு, அதாவது 12 மீட்ரு, சரியா? 25 mm, 25 mm வந்து தெரியுதா? 25 mm வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டரோட ராடு வந்து பார்த்தீங்கன்னா 3.858 ஒரு மீட்டரோட ராடோட வெயிட்டு. இன்ட்டு 12 மீட்டர் போடும்போது 46.29 kg, சரியா? அதே இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 32 mm, அதை 32 mm வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் வந்து 6.32 kg ஒரு மீட்டரோட வெயிட்டு. இன்ட்டு 12 மீட்டர் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா 75.85 kg ஒரு ஃபுல் லெந்தரோட ராடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8 mmோட வந்து ஒரு மீட்டரோட லென்த்து ராடு எவ்வளோ வெயிட் இருக்குதோ, 12 மீட்டரோட லென்த்து எவ்வளோ மீட்டர் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 8 பார்த்தாச்சு, 10 பார்த்தாச்சு, 12 பார்த்தாச்சு, 16 பார்த்தாச்சு, 20, 25, 32 இவ்வளோ ராடை நம்ம பார்த்துருக்குறோம். இப்படி தான் வந்து நம்ம வந்து கடையில் வந்து நம்பர் ஆஃப் ராடை வந்து நம்ம தரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மீட்டரோட வெயிட்டு இன்ட்டு 12 மீட்டர் அப்படி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபுல் லென்த்தோட ராடோட வெயிட் நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு வந்து ஒரு மீட்டரோட வெயிட்டும் போட்டிருக்கிறோம், ஃபுல் லென்த் ராடோட வெயிட்டும் போட்டிருக்கிறோம். வேணா ஒரு வாட்டி நோட் பண்ணிருங்க.
ஓகேவா? ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் தகவலாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் எடுத்து செய்யணும் கூட வந்து ஒரு மேஸ்திரிங்களாக இருக்கலாம், புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்து இன்ஜினியர்ஸ் முடிச்சு வந்து ஒர்க் எடுத்து செய்கிறவங்களா இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வைங்க. நான் மேலும் போடக்கூடிய வீடியோ வந்து ஆட்டோமேட்டிக் நோட்டிஃபிகேஷன் பேர் வரும். SPVA இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து உங்கள் இன்ஜினியர் சுபின் ஃப்ரெடி. நன்றி, வணக்கம். Thank you.